வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும், அதோடு கணவாய் காற்று பற்றிய, கணவாயில் காற்று எப்படி இருக்கும் அது குறித்த ஆய்வறிக்கையும் இணைந்தது. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மே 31 சனிக்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. தற்பொழுது அருணாச்சல பிரதேச நிலப்பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக வங்கக்கடலிலே வலுவான காற்று பயணித்துக் கொண்டுதான் இருக்கு அருணாச்சல பிரதேசத்தை நோக்கி. இதனால ஒட்டுமொத்த வங்கக்கடல்ல அச்சுறுத்தும் காற்று இருக்கு. ஒட்டுமொத்த வங்கக்கடல் இருக்கு. அரபிக்கடலிலிருந்து குமரி முனை வழியாக வங்கக்கடலுக்கு போகக்கூடிய காற்று குமரி முனை மற்றும் மன்னார் வளைகுடா, இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி, தென்மேற்கு வங்கக்கடற்பகுதி, தமிழ்நாட்டின் கரையோர பகுதியெல்லாம் வலுவா இருக்கு. கரையை ஒட்டி மீன் பிடிக்கலாம், ஆனால் கடலுக்குள்ள இறங்க ஆழமாக போகக்கூடாது, அது மட்டும் இருக்கு இப்போ. ஆனால் குமரி முனை, குமரி கடல், மன்னார் வளைகுடாவில் மீன்பிடித்ததை முற்றிலுமாக தவிர்த்து விடுங்கள். தமிழ்நாட்டில் ராமநாதபுரம் மாவட்ட கரையோரம் தொடங்கி திருவள்ளூர் கரையோரம் வரைக்கும் கரையோரத்தில் மீன்பிடிக்கலாம். ஆனால் ராமநாதபுரத்திற்கு தெற்கே குமரி வரை மீன்பிடித்தல் இறங்க வேண்டாம். குமரி முனை முதல் ராமநாதபுரம் தனுஷ்கோடி வரை வேண்டாம். இலங்கை சுற்றுவட்டாரம் வேண்டாம். பாக் ஜலசந்தில அதாவது கோடியக்கரை முனையை ஒட்டி மீன்பிடிக்கலாம். அப்படியே ஆந்திர பிரதேசம் வரைக்கும் மீன் பிடிக்கலாம். ஆனால் ஆழ்கடலுக்கு போகக்கூடாது, கரையை ஒட்டித்தான் மீன் பிடிக்கணும். குமரி கடலும் மன்னார் வளைகுடாவும் வேண்டவே வேண்டாம். 65 கிலோமீட்டர் வேக காற்று இருக்கு. சரி சார், கரையோரத்தில் மீன் பிடிக்கலாம், காற்று இருக்குமா? சவாலோட தான் மீன் பிடிக்கணும். அச்சுறுத்தும் காற்று இருக்கு. திடீர் திடீரென்று மாலை நேரத்தில் திடீர்னு சல் சல்லுன்னு ஒரு காற்று, ஒரு 40-35 கிலோமீட்டருக்கு குறையாத காற்று திடீர் திடீரென்று தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி வீசும். இது வரக்கூடிய 4ஆம் தேதி வரை இருக்குங்க. காலையில் மீன் பிடிக்கலாம், மாலையில் காற்று இருக்கும். 4ஆம் தேதி வரைக்கும் இந்த அச்சுறுத்தல் காற்று இருக்கும். கணவாய் பகுதிகளிலையும் 4ஆம் தேதி வரைக்கும் காற்று இருக்கும். 4ஆம் தேதி வரைக்கும் ஏன் கணவாய் பகுதியில் காற்று இருக்குன்னா, தமிழ்நாட்டின் தரையில் உயரக்கூடிய வெப்பத்தை நிரப்புவதற்காக வருவது, புரியுதுங்களா? அதான் கணவாய் பகுதியில் காற்று. சுற்றி கொண்டு போகும் காற்று அதிகாலையில் குமரி முனையை சுற்றி கொண்டு போகும். குமரி முனையை சுற்றி கொண்டு போகக்கூடிய காற்று மாலை இரவிலே வெப்பம் உயர்ந்ததும், மதியத்தில் வெப்பம் உயர்ந்ததும் மாலையில் வேகமாக மேற்கிலிருந்து கணவாய் பகுதி வழியாக நுழையும், குமரி முனை சுற்றாம.
ஆக 4ஆம் தேதி வரை அச்சுறுத்தும் காற்று இருக்கு. கண்டிப்பாக 3ஆம் தேதி வரை கண்டிப்பாக இருக்கு. 4ஆம் தேதி வேணா கடலுக்கு போகலாம். 5ஆம் தேதியிலிருந்து கடலுக்குள் நிம்மதியாக போலாங்க. எடை குறைந்த படகு மீன்பிடிக்க உகந்த நாள் 5ஆம் தேதியிலிருந்து 5, 6, 7 ஆகிய தேதி மட்டும்தான். 8ஆம் தேதியிலிருந்து மீண்டும் அச்சுறுத்தல் காற்று வந்துடும். 8ஆம் தேதியிலிருந்து மீண்டும் அச்சுறுத்தல் காற்று வந்துடும். 5, 6, 7 3 நாட்கள் மட்டும் மீன்கெல்லாம். 7ஆம் தேதி கூட மாலையில் காற்று வந்துடும் கடலுக்குள். ஆக இன்று கடல் ஓரம் அதிகாலை காலை மீன் பிடிக்கலாம். மாலையில் விட்டு விட்டு வீசும் காற்று கரையோரத்தில் இருக்கும். 4ஆம் தேதி வரை இந்த மாலை நேர காற்று இருக்கும். குமரி முனை, தூத்துக்குடி கடலோரம் மற்றும் மன்னார் வளைகுடா பகுதிகளில் நான் 3ஆம் தேதி வரை கண்டிப்பாக வேண்டவே வேண்டாம். விசைப்படகு மற்றும் எடை குறைந்த படகு எதுக்குமே வேண்டாம். விசைப்படகும் வேண்டாம். 3ஆம் தேதி வரை அச்சுறுத்தும் காற்று மன்னார் வளைகுடா, குமரி கடலில் இருக்குது, அரபிக்கடலோட தெற்கு பகுதியிலையும் இருக்குது, அரபிக்கடலையும் இருக்குது. 3ஆம் தேதி வரை வேண்டாம். அரபிக்கடல், குமரிக்கடல், மன்னார் வளைகுடா. தமிழ்நாட்டில் ராமேஸ்வரத்துக்கு வடக்க சென்னை வரைக்கும், திருவள்ளூர் வரைக்கும் காலையில் மதியத்தில் மீன் பிடிக்கலாம். மாலை விட்டு விட்டு கிழக்கு திசை காற்றும், சாரி தெற்கு திசை காற்று இருக்கும் மாலையில். அதுவும் 3ஆம் தேதி வரைக்கும் 4ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். 5, 6, 7 விசைப்படகு, எடை குறைந்த படகு 3 நாள் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி மீன் பிடிச்சிருங்க. 5, 6, 7ஆம் தேதி 3 நாள் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி மீன் பிடிச்சிருங்க. மீண்டும் 8ஆம் தேதியிலிருந்து காற்று வலுவரும், புதிய காற்று சுழற்சி உருவாகும். 9, 10, 11, 12, 13, 14, 15 எல்லாம் கடுங்காற்றாக மாறிவிடும் முக்கடலிலும். ஆக 5, 6, 7 தேதியை பயன்படுத்திக் கொள்ளுங்க. 7ஆம் தேதி காற்று கூட வரலாம். 5, 6 முழுமையாக பயன்படுத்திக்கிங்க. காற்று இருக்காது, மீன் பிடிக்கலாம். 5ஆம் தேதி ஜூன், 6ஆம் தேதி ஜூன். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் கடந்த சில நாட்களாகவே சாரல் மழை பொழிந்து வருகிறது இலங்கையில். இன்றைக்கும் இலங்கையில் தென்மேற்கு பருவமழை சாரல் மழை இருக்கும். சற்று கனமாகவே இருக்கும். இலங்கையோட தென்மேற்கு பகுதி, தெற்கு பகுதியில், அதாவது அனுராதபுரத்திற்கு தெற்கே உள்ள எல்லா மாகாணங்களுக்கும் மழை இருக்கு. இன்றைக்கு 31ஆம் தேதி, 1ஆம் தேதியும் மழை இருக்கும். 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 4ஆம் தேதி வரை எப்படி தமிழ்நாட்டிற்கு மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுக்க போகிறதோ, கிழக்கு காற்று சந்திப்பை ஏற்படுத்த போகிறதோ, அதே போல இலங்கைக்கும் கிழக்கு காற்று சந்திப்பை ஏற்படுத்தி மாலை இரவு மழைப்பொழிவை கொடுக்கும். சரி, அதுக்கப்புறம் தமிழ்நாடு போலே தான் டெல்டா மாவட்டங்கள் என்ன வானிலை அதே தான் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் 4ஆம் தேதி வரையும் பிரச்சனை, மழை இருக்குது ஆங்காங்கே ஆங்காங்கே.
இன்றைக்கும் இருக்கு. இன்றைக்கு குமரி முனையிலிருந்து விலகிய காற்று, அந்த காற்று குவிதல் என்பது இலங்கையில் குவிந்து கொண்டிருக்கு. இதனால இலங்கையில் மழை இருக்கு. சரி, எத்தனை நாள் வரைக்கும்? 5ஆம் தேதி 4ஆம் தேதி வரை மழை இருக்கு. 5, 6, 7 மழை இருக்காது. 5, 6, 7 இலங்கைக்கு மழை இருக்காது. ஆனால் 7 மழை இருக்க வாய்ப்பு இருக்கு சார். ஆனால் தமிழ்நாடு போல தெளிவாக போயிடாது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் 3 பக்கம் 4 பக்கமும் கடலால் சூழப்பட்டது என்பதனால காற்று வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து நுழைந்து மலைகள்லையாவது மழைப்பொழிவை ஏற்படுத்தும். தெரியுதுங்களா? அதனால ஈரக்காற்று நுழைகிற காரணத்தினாலே மரங்களால் குளிர்விக்கப்பட்டு மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய வானிலை அமைப்பு இருந்து கொண்டே தான் இருக்கும். அப்போ இலங்கைக்கு மழை இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லை. அப்பப்போ மத்திய மாகாணம் எட்டும், அப்பப்போ வடக்கு கிழக்கு மாகாணம் எட்டும். எல்லா நாளும் தெற்கு தென்கிழக்கு, சரி தெற்கு தென்மேற்கு, தெற்கு தென்மேற்கு பகுதியில், இலங்கையோட தெற்கு பகுதியிலையும் தென்மேற்கு பகுதியிலையும் மழை இருந்து கொண்டே இருக்கும். தொடர்ந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா 6, 7லயே முற்றிலுமாக தமிழ்நாட்டுக்கு இருக்காது. 5, 6 7, 5, 6, 7. ஆனால் இலங்கைக்கு 5, 6, 7 மழை இருக்கும். 8ஆம் தேதியிலிருந்து தீவிரமடையும் இலங்கை மழை. 10ஆம் தேதியிலிருந்து மிகவும் தீவிரமடைஞ்சிடும். தென்மேற்கு பருவமழை மீண்டும் தீவிரமடைய போது இலங்கைக்கு. அதனால வரக்கூடிய 10ஆம் தேதியிலிருந்து தீவிரமடையும் மழை 15ஆம் தேதி வரை நல்ல ஒரு வலுத்த மழைப்பொழிவை கொடுக்கும் இலங்கைக்கு. 15ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரை ஒரு நிகழ்வும், 20ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதிக்குள்ள ஒரு நிகழ்வும், ஜூனில் ஒரு வலுவான மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் 8லிருந்து 15க்குள் ஒரு காற்று சுழற்சியும், 15லிருந்து 20க்குள் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வங்கக்கடல்லையும், 20லிருந்து 30க்குள் ஒரு மண்டலமும் இருக்க வாய்ப்பு இருக்குது. எல்லாமே ஒடிசா ஆந்திர பிரதேசத்தில் இருந்தாலும் தென்மேற்கு பருவக்காற்றை இலங்கை வழியாக ஊடுருவ செய்யும், மழைப்பொழிவை ஏற்படுத்தும் என்பதில் மாற்றமில்லை. தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்யுங்கள். தெளிவாக அறிந்து புரிந்து உணர்ந்து விவசாயம் செய்யுங்கள். மழைநீரை சேகரியுங்கள். மழைநீரை சேகரித்து கைவசம் நீர் தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.